அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் பலன்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துடலாங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் ராசிநாதன் சூரியன் ராசிலேயே சஞ்சாரம் செய்கிறாருங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் சிம்மம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் அந்த சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் பகை கிரகங்களாக இருக்குது. எனவே இடர்பாடுகள் அவ்வப்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடியதாக இருக்கலாம். இருந்தாலும் எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செயல் செய்தீங்க செயல்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை பெறலாங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தடைகளும் தாமதங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். யாரையும் நம்பி நீங்கள் எதையும் செய்ய வேண்டாங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் இந்த நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. தொழிலில் கூட்டாளிகளால் அடிக்கடி தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்கலாம். தொழிலில் உங்களுக்கு திசா புக்திக்கு ஏற்ற தெய்வ தெய்வ வழிபாடுகள் திருப்தியான வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நாம் இந்த வீடியோவில் இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் என்ன ராசிக்காரங்க, பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு பிடித்த கடவுள் சிவபெருமான் அப்படின்னா ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இந்த நாட்களில் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை இருக்கும் அல்லது ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் நமக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்லாம் யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியினுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப உறவுகள், தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் என்னென்ன மாற்றங்கள் நிகழக்கூடியும், எதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும், எதை நீங்கள் சாதகமாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த பொதுவாகவே கலவையான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் பல வகையில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாகவும், நீங்கள் எந்த வேலையுமே திட்டமிட்டு செய்வது மிகவும் கடினமாக உணர்வீங்க அப்படின்னும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற தாமதம் ஆகலாம் எனவும் சொல்லப்படுது. இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே பிறரை நம்பி எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் செய்ய வேண்டாங்க.
அடுத்தடுத்த பெயர்ச்சிகளால் பண வரவு உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பானதாக இருக்கும். பொருளாதாரம் கண்டிப்பாக மேம்படும். வருமானம் கண்டிப்பாக உயரும் அப்படின்னு சொல்கிறதால கடன் சுமை குறையும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. நெருக்கடி குறைவதால் கடந்த சில மாதங்களை விட இந்த மாதம் உங்களுக்கு நிம்மதியான மகிழ்ச்சியாக உணர்வீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முன்னின்று பல குடும்ப விவகாரங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். அதனாலேயே குடும்ப உறவுகளில் சிறு சிறு சவால்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே நேரம் பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்களுடைய உறவினர்களோடு இருந்த கருத்து வேறுபாடுகளை போக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். மேலும் குடும்பத்தினரும் உங்களுடைய குணம் அறிந்து நடந்துக்குவாங்க. பிரிந்து சென்றவர்கள் மீ மீண்டும் சேர வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்களுடன் இணக்கம் உங்களுக்கு ஏற்படும். மேலும் திருமணத்தை பொறுத்தவரை பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. உடன் பிறப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஆதரவாக இருப்பாங்க. தொழில் மற்றும் வேலையில நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மாற்றம் உடனடியாக உங்களுக்கு நடக்காது. சின்ன சின்ன தடைகள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுல தாமதமாகலாம். தொழிலில் கூட்டாளிகளால் சில தொல்லைகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொழில் மற்றும் தொழில் மாற்றம் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். அவசரப்படாமல் நீங்கள் இருக்கிறது நல்லது. வெளிநாடு சென்று பணிபுரிய விரும்புனீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். தொழிலில் வேலையில் நல்ல மாற்றங்கள் இல்லை அப்படின்னா கூட தேவைக்கு ஏற்ற பொருளாதாரம் இருக்கும். மாதத்தினுடைய இறுதியில் வாரத்தில் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாம். மேலும் ஸ்தம்பித்து நின்ற வியாபாரம் கூட சூடு பிடித்து நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலை விரிவு செய்ய வாய்ப்புகளும் ஆதரவு உங்களுக்கு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் உள்ளவங்க கிட்ட மேலதிகாரிகளின் ஆதரவாக நடந்துக்குவாங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எது எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மா வரக்கூடிய நாட்களில் திட்டமிட்ட வேலைகளை நீங்கள் கவனமாக நிறைவேற்றணும். மேலும் யாரையுமே நம்பி முக்கியமான முடிவுகளை எடுக்காதீங்க. கூட்டாளிகளால் சிக்கல்கள் வரலாம். பெண் வழி பிரச்சனைகள், பெண்களுக்கு ஆரோக்கிய சிக்கல்கள், தேவையற்ற செலவுகள் இதெல்லாம் ஏற்படலாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிதி நிலைமை நன்றாகவே இருக்கும். குடும்பத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்புகள் இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகளில் உடனடியாக எதிர்பார்த்த மாற்றம் நடக்காது. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சில தடைகளையும் சமாளிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் என்னென்னலாம் உங்களுக்கு பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம்.
மேலும் சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அற்புதமான நாட்களாக தான் இருக்க போகுதுங்க. ராசிநாதனாகிய சூரியன் ராசியிலேயே ஆட்சி செய்கிறாருன்னு சொல்லலாம். கேதுவோடு சேர்ந்து சூரியன் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இருக்கும். எண்பது சதவீதம் நல்ல பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். பதினோராம் இடத்துல குரு பகவான் வெற்றியை தரக்கூடிய இடத்துல இருக்காரு. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராஜயோகாதிபதி ஒன்பதுக்கு உரியவர் ரெண்டுல இருக்கிறதால பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அந்தஸ்து, கௌரவம், வலிமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். எதை செய்ய முடியாது, சாதிக்க முடியாது அப்படின்னு எல்லாரும் உங்களை சொன்னாங்களோ, நீங்களே கூட நம்மளால் முடியாது அப்படின்னு எதை நினைச்சிங்களோ அதெல்லாம் இப்போது நிறைவேறுவதற்கான காலகட்டமாகவும் அமைய போதுங்க. சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு எதிரியாக போ போட்டியாக இருந்தால் அனைத்து விஷயங்களுமே ஒழிக்கக்கூடிய காலகட்டம். சட்ட போராட்டங்கள், போலீஸ், கோர்ட்டு தொடர்பான விஷயங்கள்ல இருந்து விடுதலை அடைய யோகம் உங்களுக்கு உண்டாகும். இந்த விஷயங்கள் அனைத்திலும் வெற்றியை நோக்கி நகரக்கூடிய சிறப்பான காலகட்டமாக அமையப்போகுது. அஷ்டம சனி ஒரு வருடத்துக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதே போல் ராகு இருப்பது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும். அஷ்டம சனியை ராகு செயல்படுத்த விடாது. ஏழில் ராகு இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். கணவன் மனைவி உறவுகளிடம் அனுசரித்து பார்த்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். காதல் கை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். இளைய பருவத்தினருக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே போல் குறிப்பிட்டு தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் இப்போ நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் பண வரவிற்கு தடை இல்லாத அமைப்பும் இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவோ அபரிவிதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக வெற்றி காண்பீங்க. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி கண்டிப்பாக பெருகக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பிட்டு குறிப்பிட்டு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் யாருக்காவது கடன் வாங்குறீங்க, கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து கொடுக்கறது நல்லது. கடன் வாங்கும்போதும் அப்படிந்தாங்க, எடுத்தங்க கவித்தண்ணி யாருக்கிட்டையும் உடனடியாக கடனை வாங்காதீங்க. அதாவது இந்த க இந்த பணம் உங்களுக்கு திரும்பி வருமா, இந்த பணம் கொடுத்தா அதே போல் நம்ம வாங்கினா இந்த பணத்தை உங்களால் கட்ட முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு பண்ணுறது நல்லது. குறிப்பிட்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்கள் எல்லாமே நல்லா இருந்தாலும் கூட ஒரு சில நேரத்தில் சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டிற்கு சூரியன் செல்வ உள்ளார். இதனால் மாத இந்த மாதத்தில் வேலை மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். படைப்பாற்றல் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் பணியிடத்தில் நல்ல பாராட்டுகளை பெறுவீங்க. எந்த முடிவை இந்த மாதத்தில் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களில் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சில உடல் வலிகளை சந்திக்க வேண்டியது இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நிறைய இறைவனுடைய வழிபாடு மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.